ஐயே கத்திரிக்காய் முருங்கைக்காய் அரிசி ரெண்டு பிடி போட்டு ஆக்கணும் அதுலயே. ஆ. இன்னும் பாரு எப்படி இருக்குதுன்னு. நீ வெத்தலை போட்டுட்டு நான் பவல் போடலாமான்னு சிக்காது, பவல் வேண்டாம், சிக்கி இருந்தா
உப்பு போடுற? உப்பு யாராவது போடுவாங்களா? பைத்தியம்.
காட்டிலே விட்டுறணும். காட்டிலே விட்டு நல்லா வறண்டு போயிடும். திருப்பி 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 போடணும். காய. ஆமாம். அப்புறம் அதை கொண்டு வந்து திருப்பி அது பாரத்தை அடக்கணும். பாரத்தை அடக்கி காஞ்சி பின்னாடி இது என்ன இரவானம் இருக்குதுல்ல, அந்த இரவானத்தை அப்படியே கட்டி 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 தொங்க போடுவாங்க. அந்த போல தான் நல்லா இருக்கும்.
ஆமாம், உப்பு போடுறதெல்லாம் காட்டிலே காய வச்சு காய வச்சு அடித்து போய் பாரத்தை கட்டி கட்டினாங்களான்னா கரையிற ஆயிடுச்சு. அதுதான் நம்ம கருத்து பண்ணிக்கிறது. இரவானத்தில் கட்டி தொங்கவிட்டா நம்ம கறி தொங்க விடுறோம்ல, அந்த மாதிரி அந்த போல போட்டால் தான் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போல்லாம் தொங்க விடுறதில்ல, உட்கார வைக்கிறது இல்லை.
இறங்கு, கீழே இறங்கு.
இங்கே ஹோட்டலில் போகல வச்சுருந்தாங்க ஐயா.
வத்தெல்லாம்.
சுருட்டு கொடுப்பான் குடிப்பான். அந்த புகை வந்து இங்கேருந்து அந்த வீட்டு வாசம் போகும். அவ்வளோ மாதிரி நம்ம புகை பாரம் கட்டுவான். அது நாமளே குடிக்கணும், கொஞ்சம் குடிக்கலாமான்னு நினைக்கிறேன் புகையை பார்த்துட்டு.
மா வாமா, அந்த ரசம் ஆஃப் பண்ணிட்டு வந்துரு உள்ள.
ஏன் நான் நல்லா போய் ஆஃப் பண்ண மாட்டேனா? நீ எதுக்கு வந்த?
ஆஃப் பண்ணியாச்சா? ஆ.
ஆ சரண்யா, என்னத்தான் பண்ணுற? மொதல் அடுப்பு பற்ற வை சரண்யா.
என் வயிறோடு பற்ற வைக்க சொல்ல அடுப்பு. ஆ? நடந்துக்கிட்டே இருக்குது. அடுப்பு பற்ற வைக்கிறதா?
சரண்யா.
கை பாரு.
மந்திரம் பண்ணுது.
எப்படி கையை?
அண்ணா, இங்க என்ன இன்னொரு டைம் பண்ண.
என்ன இது? என்ன பண்ணுற?
நான் பண்ணுனா.
என்ன பண்ணுற?
ஐயா.
ஓ, வீடியோ எடுக்கிறியா?
ஐயோ.